நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் வங்கிகள் என்ற தலைப்பில் பல்வேறு செய்திகளை பார்க்க உள்ளோம். உலகின் முதல் வங்கி எங்கு தொடங்கப்பட்டது? இங்கிலாந்தில். உலக வங்கிகளின் தாய் எனப்படுவது எதுன்னா இங்கிலாந்து வங்கி. இந்தியர்களால் இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் வங்கி எது? பஞ்சாப் நேஷனல் வங்கி. இம்பீரியல் வங்கி S B I, State Bank of India என எப்பொழுது பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இந்திய வங்கிகள் எப்பொழுது தேசியமயமாக்கப்பட்டன? கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல. தற்பொழுதுள்ள தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் எண்ணிக்கை பத்தொன்பது. இந்தியாவில் மிகப்பெரிய வங்கி எது? S B I, State Bank of India தான். ரிசர்வ் வங்கி எப்பொழுது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஏப்ரல் ஒன்னுல. ரிசர்வ் வங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஏப்ரல் ஒன்னுல துவங்கப்பட்டது. ரிசர்வ் வங்கி எப்பொழுது நாட்டுடைமையாக்கப்பட்டதுன்னா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. மைய வங்கி மற்றும் வங்கிகளின் வங்கி எனப்படுவது எது என்ற வினாவிற்கு ரிசர்வ் வங்கி என்பது விடையாகும். மைய வங்கி ரிசர்வ் வங்கி, வங்கிகளின் வங்கி ரிசர்வ் வங்கி. ரூபாய் நோட்டுகளில் கையெழுத்திடுபவர் யார் என்ற வினாவிற்கு ரிசர்வ் வங்கி கவர்னர். ஒரு ரூபாய் நோட்டை தவிர பாக்கி எல்லாத்துலேயும் அவர் தான் கையெழுத்து போடுவார். ஒரு ரூபாய் நோட்டில் கையெழுத்திடுபவர் யாருன்னா மத்திய நிதித்துறை செயலர். ரிசர்வ் வங்கி எந்த ரூபாய் நோட்டுகளை வெளியிடும்னா ரெண்டு ரூபாய் நோட்டு முதல் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு வரை வெளியிடும். ஒரு ரூபாய் நோட்டை மட்டும் வெளியிடுபவர் யாருன்னா மத்திய அரசு. நாணயங்களை வெளியிடுவது எதுன்னா இந்திய நிதி அமைச்சகம். நாணயங்கள் எங்கு எங்கு அச்சடிக்கப்படுகின்றன? மும்பை, கொல்கத்தா, ஹைதராபாத், நொய்டா. இந்த மும்பை, கொல்கத்தா, ஹைதராபாத், நொய்டா இதெல்லாம் எங்கெங்க அச்சடிக்குது? நம்ம எப்படி அந்த நாணயத்தை கண்டுபிடிக்கலாம்னா அந்த ரூபாய் நாணயத்தோட கீழ் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார் போட்டிருக்கும், அல்லது ஒரு டைமண்ட் போட்டிருக்கும், அல்லது ஒரு புள்ளி வச்சிருக்கும், அல்லது ஒன்றும் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த புள்ளி, இந்த டைமண்டு, இந்த நட்சத்திர குறியீடு இதை கொண்டு இது எங்கெங்கே அச்சடிக்கப்படுகின்றதுங்கிறது அதை வச்சு தெரிஞ்சு கொள்ளலாம். ரூபாய் நோட்டுகள் எங்கே அச்சடிக்கப்படுகின்றன? நாசிக் மற்றும் தேவாஸ்ங்கிற பகுதியில் அச்சடிக்கப்படுகின்றன. அப்புறம் நம்ம வீட்டுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பத்திரங்கள் அல்லது ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் பயன்படுத்தக்கூடிய அந்த பத்திரங்கள் எங்கே அச்சடிக்கப்படுகின்றாங்கன்னா நாசிக் என்ற இடத்துல அச்சடிக்கப்படுகிறது. முதல் ஊதிய குழுவின் தலைவர் யார்? எஸ் வரதாச்சாரி, கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஆறாவது ஊதிய குழுவோட தலைவர் யாருன்னா என் ஸ்ரீ கிருஷ்ணா, கிபி ரெண்டாயிரத்தி ஆறு. ஏழாவது ஊதிய குழுவோட தலைவர் யாருன்னா அசோக்குமார் மாத்தூர்.
வெளிநாட்டில் அதிக கிளைகளை உடைய வங்கி எதுன்னா பரோடா வங்கி. இந்த பரோடா வங்கி தான் வெளிநாட்டில் அதிக கிளைகளை உடைய வங்கியா இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதிக்காக ஆரம்பிக்கப்பட்ட வங்கி எக்ஸிம் வங்கி, எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பேங்க், கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்தது சர்வதேச நிதி அமைப்பு இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் எங்கு உள்ளதுன்னா வாஷிங்டன்ல உள்ளது. இதுதான் உலக வங்கி. உலக வங்கி எதுன்னா அந்த வாஷிங்டன்ல உள்ள வங்கி தான். இந்தியாவில் பெண்களுக்காக தொடங்கப்பட்ட வங்கி எது என்ற வினாவிற்கு பாரதிய மகிழா வங்கி என்பது விடை. பாரதிய மகிழா வங்கியோட முதல் தலைவர் யார்? உஷா அனந்த சுப்பிரமணியம். பாரதிய மகிழா வங்கியின் முதல் தலைவர் உஷா ஆனந்த் சுப்பிரமணியம். LIC இந்திய ஆயுள் காப்பீட்டு கழகம் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது? கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல செப்டம்பர் ஒன்னுல. இன்றளவுக்கும் மிக சிறப்பாக செயல்படக்கூடிய இந்திய ஆயுள் காப்பீட்டு கழகம் LIC. அதில் நம்மெல்லாம் இணைந்து நம்மளுடைய பல்வேறு கட்ட முதலீடுகளுக்கு, அரசாங்க முதலீடுகளுக்கு LIC யில் போடக்கூடிய தொகையை வச்சு தான் பெரிய பெரிய பாலங்கள், பெரிய பெரிய கட்டடங்கள், பெரிய பெரிய தொழிற்சாலைகள், பெரிய பெரிய சாலைகள், நாற்கர சாலை, எல்லா தங்க நாற்கர சாலை, இந்த திட்டங்களுக்கெல்லாம் அந்த LIC தான் தன்னுடைய தொகைகளை கொடுத்து நாட்டை செம்மைப்படுத்துவதற்கு LIC உதவுகிறது. அடுத்து இந்திய தொழில் மேம்பாட்டு வங்கி ஐடிபிஐ கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்து ஐசிஐசிஐ வங்கி. இது நீங்க வந்து இந்த பிரைவேட் வங்கின்னு தயவு செய்து நினைச்சிடாதீங்க. இது வந்து இந்திய தொழிலுக்காக தொடங்கப்பட்ட ஒரு வங்கி. இது வந்து கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல ஆரம்பிக்கப்பட்ட வங்கி. இம்பீரியல் Bank of India, அதான் SBI, கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. பாரதிய மகிழா வங்கி ஆரம்பிக்கப்பட்ட நாள் ரெண்டாயிரத்தி பதிமூணு நவம்பர் பத்தொன்பது. அடுத்து ஜிஐசி என அழைக்கப்படுகின்ற பொது காப்பீட்டு கழகம் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டதுன்னா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல. அடுத்தது நபார்டு, தேசிய வேளாண்மை மற்றும் கிராம மேம்பாட்டு வங்கி, நபார்டு பேரு. இது கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்து இந்திய சிறு தொழில் மேம்பாட்டு வங்கி எஸ்டி எஸ்ஐடிபிஐன்னு பேரு, எஸ்ஐடிபிஐன்னு பேரு. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஆரம்பிச்சாங்க. நண்பர்களே, இந்த தலைப்பில் எங்களால் முடிந்த அளவு பல்வேறு தகவல்களை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். பிடித்தவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.